நாகரிகத்தை நட்டு வைத்த சமூகம் காவிரி கரையில் நடத்தி வைத்த சமூகம் நம்முடைய தமிழ் சமூகம் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அறத்துப்பாலை பாலை முன் நிறுத்தி எழுதப்பட்டது நம்முடைய தமிழர்களின் இலக்கியமாகிய வள்ளுவம் அறம் என்பது நம்முடைய அடிப்படை அறம் என்பது தமிழர்களுடைய வாழ்வியல் அறம் என்பது தமிழர்களுடைய மூச்சு அதனாலதான் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாலேயே கல் தோன்றி மண் தோன்ற காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியாகிய தமிழ்குடி அறத்தை முன்னிறுத்தி தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி இருக்கிறது அறம் அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க ஒரு பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஒரு வார்த்தைகள் இல்லாதவர்களுக்காக குரல் அற்றவர்களுக்காக யாருக்காக பேசுவதற்கு யாருமே இல்லையோ அவர்களுக்காக பேசுவதுதான் அறம் இன்னும் எளிமையாக சொல்ல போனால் அறம் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம சங்க காலத்தின் புறப்பாடல் சொல்லுகிறது ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் யுத்தம் நடக்கும் இல்லையா போர் செய்வாங்க இல்லையா ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர் நடக்கும்போது அங்கே எந்த ஒரு நெறியுமே இருக்காது அங்கே எந்த ஒரு ஒழுக்கமும் கடைபிடிக்கப்பட மாட்டாது அங்க எந்த ஒரு நியாயமும் இருக்காது சண்டை ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் இருக்கும் ஆனால் அப்படி ஒரு நாட்டோடு இன்னொரு நாடு போர் செய்ய போகும்போது கூட ஒரு நாட்டுக்கு எது முக்கியமா இருக்கணும் காலாட்படை முக்கியமா இருக்கணும் வேல் படை முக்கியமா இருக்கணும் யானைப்படை முக்கியமா இருக்கணும் குதிரைப்படை முக்கியமா இருக்கணும் இந்த நான்கு படைகளை காட்டிலும் இந்த நான்கு படைகளை தாண்டியும் ஒன்று அந்த நாட்டுக்கு இருக்க வேண்டும் அது என்ன தெரியுமா அறம் என்று நம்முடைய சங்க இலக்கியம் உலகத்திலேயே முதன் முதல்ல போருக்கு எது முதலில் தேவை என்று சொன்னது நம்முடைய தமிழர்கள் நீ ஒரு நாட்டோட சண்டைக்கு போறனா உன் பக்கம் அறம் இருக்க வேண்டும் உன் பக்கம் நியாயம் இருக்க வேண்டும் உன் பக்கம் உண்மை இருக்க வேண்டும் என்று முதன் முதலில் பதிவு செய்தது நம்முடைய தமிழர் இலக்கியம் இதையும் தாண்டி அறம் என்றால் என்ன என்று கேட்டால் மணிமேகலை சொல்லுகிறது சாப்பாடு இல்லாத ஒருவனுக்கு சாப்பாடு கொடுப்பது உடை கொடுப்பது இருப்பதற்கு இருப்பிடம் கொடுப்பது இந்த மூன்றும் யார் செய்கிறார்களோ அவர்கள்தான் அறத்தின் பக்கம் நிற்பவர்கள் என்று நம்முடைய மணிமேகலை பதிவு செய்திருக்கிறது இதுதான் அறம் என்பது இதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க இப்ப கடையேழு வள்ளல்கள் அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்றோம் இல்லையா கடையேழு வள்ளல்கள் அப்படின்னு நம்ம தமிழ் இலக்கியத்துல இருக்கிறாங்க வந்தவங்களுக்குலாம் வாரி கொடுத்தவங்க எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க ஆனாலும் ஏழு பேரை கடை ஏழு வள்ளல்கள் அப்படின்னு குறிச்சு வச்சிருக்கிறாங்க அவங்க பேரெல்லாம் உங்களுக்கு யாபகம் இருக்கும் பள்ளிக்கூடத்துல தமிழ் புத்தகத்துல படிச்சிருப்பீங்க இப்ப அநேகமா மறந்துருப்பீங்க அவங்க ஏழு பேர் பேரை நான் உங்களுக்கு ஒரு தடவை ஞாபகப்படுத்துறேன் பாரி ஓரி காரி ஆய் அதியன் நள்ளி பேகன் இந்த ஏழு பேர் தான் ஏழு வள்ளல்கள் இவங்க என்ன சாதிச்சாங்க அப்படின்னா பாரி உங்களுக்கே தெரியும் ஒரு முல்லைக்காக என்ன பண்ணாரு தன்னுடைய தேரையே கொடுத்துட்டு அந்த மன்னன் நடந்து வந்தார் ஓரி அப்படின்னு ஒரு மன்னன் என்ன பண்ணார்னா அவரை தேடி புலவர்கள் பாட்டு பாடி வருவாங்க இல்லையா ஏதாவது உதவி செய்ய மாட்டாரான்னு அவங்களுக்கு என்ன பண்ணுவாரா நாடுகளையே கொடுத்து வரான் இந்த உனக்கு இங்கிலாந்து நீ வச்சுக்கோ பிரான்ஸ் நீ வச்சுக்கோ அமெரிக்கா உனக்கு அப்படின்னு ஒவ்வொரு நாடுகளையும் அவர் தானமாக வழங்கி விடுவார் காரி அப்படிங்கிற மன்னன் என்ன பண்ணுவாரா தன்னை தேடி கஷ்டப்பட்டு நடந்து வந்த புலவர்களுக்கு தானம் கேட்டு வர்றவர்களுக்கு திரும்பி போகும்போது குதிரைகளை பரிசா அந்த குதிரையில ஏறி கம்பீரமா நீங்க உங்க நாட்டுக்கு போங்க பரிசு பொருட்களோட அப்படின்னு குதிரைகள் கொடுக்கிறவர் காரி ஆய் அப்படிங்கிறவர் ஊர்கள் கொடுப்பாராம் தன்னை நாடி வந்த புலவர்களுக்கு இந்தாங்க ஆளுக்கு ஒரு ஊர் உனக்கு இந்த ஊர் உனக்கு இந்த ஊர் அப்படின்னு ஊர்களை வாரி வழங்குவார் அதிகமான உங்களுக்கே தெரியும் அவ்வை என்கின்ற ஒரு தமிழ் புலவருக்கு நீண்ட காலம் வாழுகிற நெல்லிக்கனியை கொடுத்ததால் அவர் ஒரு வள்ளலாக அறியப்படுகிறார் நள்ளி அப்படின்னு ஒரு வள்ளல் இருந்தார் அவர் என்ன பண்றாரு தன்னை நாடி வருகிறவர்கள் இன்னொருத்தர்கிட்ட போய் கையேந்து நிற்காத அளவுக்கு எவ்வளவு பொருள் அவர் ஆயுசுக்கும் லைஃப் டைம் அப்படின்னு சொல்றாங்கல்ல சினிமாவில் அது மாதிரி அவர் ஆயுசுக்கும் இன்னொருத்தர் வாசல்ல போய் நிக்க தேவையில்லாத அளவுக்கு பொருள் கொடுத்து அனுப்புவார் கடைசியா இன்னொருத்தர் பேகன் இவர் என்ன பண்ணுவார் உங்களுக்கே தெரியும் மழையில நடுங்கின குளிரில் நடுங்கின மயிலுக்கு போர்வை போர்த்தி விட்டார் இந்த ஏழு பேரும் வள்ளல்கள் இந்த ஏழு பேர்ல ரெண்டு பேர் ரொம்ப சிறந்தவர்கள் அப்படின்னு நம்ம புறப்பாடல் சொல்லுது ஏழு பேர் சிறந்தவர்களா இந்த ஏழு பேர்ல ரெண்டு பேர் மிக மிக சிறந்தவர்கள் அவங்க யாரு பாரியும் பேகனும் மிக மிக சிறந்தவர்கள் எதுக்கு இவங்க ரெண்டு பேர் மட்டும் மிக மிக சிறந்தவர்கள்னு கேட்டா மத்த ஐந்து பேரும் தன்னை தேடி நாடி தன் வாசலில் நின்று வாய்விட்டு கேட்ட மனிதர்களுக்கு உதவி செய்தார்கள் ஆனால் பாரியும் பேகனும் தான் வாய்விட்டு கேட்காத தனக்கு இது தேவை என்று கூட தெரியாத வாயில்லாத ஜீவன்களுக்கு வாரி கொடுத்தவர்கள் அதனால வள்ளல்கள் ஏழு பேர் இருந்தாலும் கூட இந்த ரெண்டு பேர் குரலற்றவர்களுக்காக தனக்கு என்ன தேவை என்று கூட தெரியாதவர்களுக்காக தனக்கு இது கிடைத்தால் தான் நலமாக வாழ முடியும் என்று கூட அறியாதவர்களுக்காக செய்தார்கள் இல்லையா இந்த ரெண்டு பேர் தான் சிறந்தவர்கள் என்று நம்முடைய தமிழ் சொல்லுகிறது அந்த வகையில் குரல் அற்றவர்களின் குரலாக பாதிக்கப்பட்டவர்களின் பக்கத்தில் அறம் என்றால் தனக்கு இது வேண்டும் என்று கூட தெரியாத மா மனிதர்களுக்காக உழைத்த ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அதுதான் நம்முடைய திராவிட கட்சி நீங்க சுதந்திரத்துக்கு முன்னால் தொடங்கப்பட்ட எந்த கட்சியை எடுத்துக்கொண்டாலும் அவர்களுடைய ஒரே நோக்கம் அவர்களுடைய ஒரே கொள்கை அவர்களுடைய ஒரே இலக்கு என்னவாக இருந்தது இந்திய நாடு சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதுதான் எல்லா கட்சியினுடைய ஒற்றை நோக்கமாக இருந்தது ஆனால் திராவிட கட்சிகள் மட்டும்தான் நாடு சுதந்திரம் அடைந்தால் போதாது என் நாட்டில் வாழ்கிற மக்கள் உரிமை பெற வேண்டும் அவர்கள் சமநீதி பெற வேண்டும் எல்லோருக்கும் சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக தன் இலக்கை நோக்கி நடைபோற்றவை நம்முடைய திராவிட கட்சிகள் உலகத்தில் எத்தனையோ பெரிய தலைவர்கள் போராட்ட களத்திற்கு வந்திருக்கிறார்கள் நீங்க அவங்களுடைய வரலாற்றை கொஞ்சம் பின்னோக்கி திரும்பி பார்த்தீர்கள் என்றால் அவங்க எல்லாருமே அவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்க யார் தான் பாதிக்கப்பட்டார்களோ தனக்கு ஏற்பட்ட பாதிப்பு இன்னொருத்தருக்கு ஏற்பட கூடாது அப்படிங்கிற நோக்கத்தோட இந்த சமூகத்திற்கு உழைப்பதற்காக வந்திருப்பார்கள் நீங்க காந்தி அவர்களை எடுத்துக்கிட்டீங்கனாலே மகாத்மா காந்தி தென்னாப்பிரிக்கால வழக்கறிஞரா அவர் வாழ்க்கை நடத்துறாரு ஆனா அப்படிப்பட்ட ஒரு மனிதரையே ஒரு ஆங்கிலேயன் என்ன செய்யறான் நீ ஒரு கருப்பு இனத்தவன் முதல் வகுப்பு பெட்டியில் பயணம் செய்யக்கூடாதுன்னு தள்ளி விட்ட உடனே தான் யோசிக்கிறார் தனக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்ட உடனே நாம ஒரு வழக்கறிஞருக்கு படித்த ஒரு மனிதனையே இந்த ஆங்கிலேயன் இவ்வளவு அவமானப்படுத்துகிறான் என்றால் என் இந்திய தேசத்தில் என் இந்திய மக்கள் எவ்வளவு சிரமப்படுவார்கள் என்று இந்த பொது வாழ்க்கைக்கு மகாத்மா காந்தி வந்தார் எல்லா தலைவர்களுடைய வாழ்க்கையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா தான் பாதிக்கப்பட்டதால் இந்த சமூக நீதி தேடி வந்திருப்பார்கள் ஆனால் ஈரோட்டில் ராமசாமி என்கின்ற ஒரு மனிதர் தான் பாதிக்கப்படவில்லை அவர் ஒரு உயர்ந்த ஜாதியில் தான் பிறந்தார் அவர் ஒரு பதவி இருக்கிற இடத்தில் இருந்தார் அதிகாரம் அவர் கைக்கு எட்டுகிற தூரத்தில் தான் இருந்தது அவர் மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தில் தான் வாழ்ந்தார் அவர் தான் நினைத்திருந்தால் அவர் அந்த செல்வந்த வாழ்க்கையிலேயே வாழ்ந்து தன் வாழ்க்கையை நிறைவு செய்திருக்க முடியும் ஆனால் இந்த வாழ்க்கை இந்த பதவி இந்த அதிகாரம் உயர்ந்த ஜாதிக்கும் பணக்காரனுக்கும் மட்டும் கிடைக்க கூடாது இங்கே வாழுகிற எல்லா உயிர்களுக்கும் இது கிடைக்க வேண்டும் எல்லோரும் சரிசமம் எல்லோரும் சமூக நீதிக்கு உட்பட்டவர்கள் என்று தான் பாதிக்கப்படாவிட்டாலும் பாதிக்கப்பட்டவர்களுக்காக வந்ததால் தான் அந்த அறத்தின் பக்கம் இந்த திராவிட கட்சி இயங்க தொடங்கி இருக்கிறது என்று நாம் கம்பீரமாக சொல்லிக்கொள்ள கொள்ள முடியும் அறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டுகளில் முதலமைச்சராக இருக்கும்போது அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் போகிறார் அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் போகிற நேரத்தில் வாடிக்கனில் இருக்கக்கூடிய போப் பாண்டவர் அவர்களை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நம்ம அண்ணா அவர்களுக்கு கிடைக்கிறது அவருக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் அஞ்சு நிமிஷம் போப் உலகத்திலே வாழக்கூடிய எல்லா கிறிஸ்தவ பெருமக்களுக்கும் அவர்தான் தலைவர் அவர்கிட்ட பேசுறதுக்கு ஐந்து நிமிடம் அண்ணா அவர்களுக்கு கிடைக்கிறது அண்ணா அவர்கள் சொல்லுகிறார் காந்தி பிறந்த இந்திய தேசத்தில் கடைக்கோடி தமிழகத்தின் பிரதிநிதியாக நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லி நம் தமிழர்களுடைய வாழ்வியலையும் பண்பாட்டையும் ஐந்து நிமிடம் பேசி முடிகிறார் இப்போது போப்பாண்டவர் சொல்லுகிறார் அறிஞர் அண்ணாவின் அழகான பேச்சில் மயங்கி போன போப்பவர்கள் சொல்லுகிறார் இன்னும் கொஞ்ச நேரம் பேசுங்கள் நீங்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் போல் இருக்கிறது அதற்கப்புறம் ஐம்பத்தி ஐந்து நிமிடங்கள் அறிஞர் அண்ணா போப்பவர்களிடம் பேசுகிறார் அந்த பேச்சை கேட்டு வியந்து போன போப்பாண்டவர் அவர்கள் அண்ணாவின் கையை பிடித்து கொண்டு கேட்கிறார் ரொம்ப சிறப்பாக பேசுகிறீர்கள் மிகச்சிறந்த அறிஞராக இருக்கிறீர்கள் உங்களுக்கு என்ன தேவை என்று சொல்லுங்கள் என்று அறிஞர் அண்ணா தனக்கு என்ன தேவை என்று சொல்லியிருக்கலாம் தமிழ்நாட்டுக்கு என்ன தேவை என்று கூட கேட்டிருக்கலாம் ஆனால் அவர் என்ன கேட்டார் தெரியுமா இந்திய சுதந்திரத்துக்காக இந்தியாவும் கோவாவும் ஒரு காலத்தில் போராடிய போது இந்தியாவுக்கும் கோவாவுக்கும் சுதந்திரம் கிடைத்தது கோவா இந்தியாவோடு இணைந்தும் விட்டது ஆனால் அந்த கோவாவிலிருந்து போராடிய ரானடே என்கின்ற ஒரு புரட்சி வீரன் இன்றைக்கும் போர்ச்சுக்கல்லில் லிஸ்பன் சிறைச்சாலையில் அடிமையாக துன்புறுத்தப்பட்டு கிடக்கிறார் அந்த மனிதன் விடுதலை பெற வேண்டும் அது நீங்கள் நினைத்தால் முடியும் என்று அவரிடம் யாரோ ஒருவருக்காக கேட்கிறார் ஆச்சரியப்பட்ட போப்பாண்டவர் இது நிச்சயம் நடக்கும் என்று உறுதி கூறி அனுப்புகிறார் சில காலங்களில் அந்த ராணடே விடுதலை செய்யப்படுகிறார் இந்தியாவுக்கு டெல்லியில் வந்து இறங்கின உடனே வாருங்கள் உங்களை கோவாவுக்கு அழைத்துச் செல்கிறோம் என்று சொன்னபோது ரானடே ராணடே சொன்னார் நான் எந்த மக்களுக்காக போராடினேனோ யாருக்காக என் உயிரையே தத்தம் வைத்தேனோ அவர்கள் என்னை தேடவே இல்லை எங்கோ ஒரு தமிழகத்தில் அறிஞர் அண்ணா என்கின்ற ஒரு மாமனிதர் நான் விடுதலை அடைய வேண்டும் என்று வேண்டினாரே நான் அவரைத்தான் முதலில் பார்ப்பேன் என்று சொன்னார் ஒரு துயரமான பதில் கிடைத்தது அந்த மாமனிதர் இறந்து போய்விட்டார் உடனே ராணடே சொன்னார் நான் என் போக வேண்டியது கோவா அந்த மனிதர் இறந்த நினைவிடத்திற்காவது என்னை அழைத்துச் செல்லுங்கள் என்று தமிழ் மொழியே அறியாத ஒரு மனிதர் அறிஞர் அண்ணாவின் நினைவிடத்தில் கண் கலங்கி அழுத வரலாறு அண்ணாவை தவறு அந்த உலகத்தில் யாருக்குமே இல்லை யாருனே கேட்காத ஒருவருக்கு யாருமே கவலைப்படாத ஒரு மனிதருக்கு தான் இப்படி அடைபட்டு கொண்டிருக்கிறோம் என்று வாய்ப்பே வழங்கப்படாத ஒரு மனிதரின் பக்கம் நிற்பதுதான் அறம் என்று இந்த தமிழ் மண்ணில் நிரூபித்தவர் நம்முடைய அறிஞர் அண்ணா அவர்கள் அதை அவருடைய வழிபத்தை கெடுத்த அதிமுக மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள் மக்கள் நலனே முக்கியம் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்கள் ஆகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள் அழைக்கிறேன் வந்த டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற வார்த்தையை வார்த்தையாக மட்டும் எடுத்துக் கொள்ளவில்லை வாழ்க்கையாக எடுத்துக்கொண்டார் அதனால்தான் இதுவரைக்கும் கலைஞர் அவர்கள் சொல்லுவதற்கு முன்னால் கண் பார்வை இல்லாதவரை எப்படி சொல்லிக்கிட்டு இருந்தோம் அவன் ஒரு குருடு வாய் பேச முடியாதவர்கள் எப்படி இந்த மனிதர்கள் கூப்பிட்டார்கள் அவன் ஒரு ஊமை ஏன்டா இப்படி சவுட்டு பயலா இருக்கிற ஏன்டா இப்படி நொண்டியெல்லாம் இங்கே வர்ற இப்படி அவர்கள் உடல் ஊனமுற்றவர்களாக இருப்பவர்களை உள்ளமும் ஊனமுறை செய்த ஒரு சமூகத்துக்கு மத்தியில் அவர்களை ஊனத்தை வைத்து தயவு செய்து எடை போடாதீர்கள் ஒவ்வொருவனுக்குள்ளும் ஒரு திறமை இருக்கும் ஒரு ஆற்றல் இருக்கும் ஒரு வல்லமை இருக்கும் இனி அவர்களை மாற்று திறனாளிகள் என்று அழையுங்கள் ஒரு காலத்தில் அவர்கள் சமூகத்தையே மாற்றும் திறனாளிகளாகவும் மாறக்கூடும் என்று மாற்று திறனாளிகள் என்று அவர்களை ஒருபடி உயர்த்தினார் திருநங்கைகளுக்கு திருநங்கைகள் பெயரை சூட்டி இவர்கள் அல்ல என்று காமராஜன் பாடினாரே அதை அழித்துவிட்டு இவர்களும் திருநங்கை திருநம்பி என்று மூன்றாம் பாலினம் அல்ல மற்ற பாலினத்துக்கு சமமான இனம் என்று அவர்களை உயர்த்துவதுதான் தன் அறம் என்று டாக்டர் கலைஞர் இந்த மண்ணில் நிரூபித்தார் என்றால் அதே வரிசையில் வந்த நம்முடைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய முதலடியை எப்படி எடுத்து வைக்கிறார் காலையில அவசர அவசரமா எழுந்து சாதாரண குடும்பத்தில் பிறந்து அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற குழந்தைகள் சாப்பிட்டும் சாப்பிடாம கிளம்பி ஓடுகிற அவசரத்தில் பள்ளிக்கூடத்தில் போய் வரிசையில நின்று அந்த பிரேயர் நேரத்திலேயே நிறைய பிள்ளைகள் மயங்கி விழுந்தார்கள் ஏன் மயங்கி விழுகிறார்கள் அவங்க சாப்பிடாம வந்துட்டாங்க அரையும் குறையுமா சாப்பிட்டு வர்றாங்க சத்து இல்லாத உணவை சாப்பிட்டு விட்டு வருகிறார்கள் வகுப்பறையில் ஆசிரியர் என்ன பாடம் நடத்துகிறார் என்பதை கூட காதில் வாங்க முடியாத அளவுக்கு இருந்த அந்த குழந்தைகளின் வயிற்று பசியை தீர்ப்பதுதான் முதல் அறம் கல்விக்கு முன்னால் பசிப்பிணியை தீர்க்க வேண்டும் என்று ஸ்டாலின் அவர்கள் அவர்களுக்கு காலை சிற்றுண்டி கொடுத்தார் இந்த மண்ணில் தான் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று சாப்பாடு கொடுக்கிறவன் தான் உசுரையை கொடுக்கிறவன் என்று சொல்லுகிற ஒரு வழக்கம் இந்த மண்ணில் தான் இருக்கிறது நீங்கள் டாக்டர் பட்டம் வாங்கணும்னு வைங்க கஷ்டப்பட்டு படிச்செல்லாம் முன்னேற வேணாம் இல்லை யாருக்கா பணம் கொடுத்து பட்டம் வாங்கணும்னு கூட அவசியம் இல்லை நீங்கள் டாக்டர் பட்டம் வாங்கணும்னா பசித்த ஒரு மனிதன் அவன் கேட்காமலேயே அவனுக்கு வயிறு நிறைய சாப்பாடு போடுங்க நீங்களும் டாக்டர் தான் தமிழ் மண் தான் சொன்னது பசியாற்றுகிற ஒருவருக்கு என்ன பெயர் தெரியுமா பசிப்பிணி மருத்துவர் என்று பெயரிட்டது அந்த வகையில் டாக்டர் நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் எத்தனையோ டாக்டர் பட்டம் எத்தனையோ பல்கலைக்கழகங்களால் வழங்கப்பட்டாலும் கூட அந்த பசியோடு சாப்பிட வந்த குழந்தைகளால் பசிப்பிணி மருத்துவர் என்று சொல்லாமல் சொல்ல வைத்ததுதான் இந்த மண்ணின் முதல் அறம் அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எவ்வளவு பெரிய விஷயத்தை அவர் தொடங்கி வைத்திருக்கிறார் என்று அடுத்த அறம் என்ன தெரியுமா இல்லம் தேடி மருத்துவம் யார் யோசிச்சாங்கன்னே தெரியல எவ்வளவு பெரிய சிந்தனை நம்ம ஊர்ல கோவில்கள்லாம் இருக்கும் அண்ணன் சேகர் பாபு அவர்கள் அறநிலைத்துறையில் இருக்கிறதுனால சொல்றேன் நம்ம ஊர்ல கோவில் இருக்கும் பெரிய கோவில் இருக்கும் நம்ம எல்லாரும் போய் சாமி கும்பிட்டுட்டு வருவோம் சாமி கும்பிட முடியாம வீட்லயே இருக்கிறவங்க உடல்நலம் இல்லாதவங்க வயதானவர்களும் சாமி கும்பிடணும் இல்லையா அப்ப அதுக்கு நம்ம பெரியவங்க என்ன ஏற்பாடு பண்ணாங்க ஒரு சப்பரம் வரும் சில குறிப்பிட்ட திருவிழா காலங்களில் சப்பரம் ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடியும் வந்து நிற்கும் கோயிலுக்கு வர முடியாதவங்க உடல் நலம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க அங்கேயே இருந்து கடவுளை வழிபாடு செய்வார்கள் இறைவனை நேசிப்பவர்களுக்கு இறைவனே இல்லம் தேடி வர முடியும் என்றால் உடல் நோயுற்றவர்களுக்கு மருத்துவம் ஏன் இல்லம் தேடி வரக்கூடாது என்று யோசித்தவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உடல் நலம் இல்லாதவர்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாதவர்கள் ஆஸ்பத்திரிக்கு அழைத்து செல்லக்கூட ஆள் இல்லாத முதியவர்களுக்கு உங்களை தேடி நாங்கள் வருகிறோம் என்று இருபத்தி நாலு மணி நேரமும் அவர்களுக்கு மருத்துவ சேவை இன்று செய்யப்படுகிறது என்றால் இவங்கெல்லாம் நம்மளுக்கு ஓட்டு போடுவாங்களா இல்ல ஏற்கனவே இவங்கெல்லாம் ஓட்டு போட்டிருக்காங்களா இவங்க ஓட்டு போடுவதற்காகவாது இவங்களால வெளியில வர முடியுமா என்று கூட யோசிக்காமல் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவர்கள் நலமாக வாழ வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோள் தான் இந்த மண்ணின் அறம் எனக்கு கற்றுக் கொடுத்தது என்று அதை செயல்படுத்தினாரே அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் நல்ல மனிதர் நமக்கு முதல்வராக இன்றைக்கு கிடைத்திருக்கிறார் இல்லம் தேடி கல்வி என்று ஒரு சிறப்பான ஒரு திட்டம் இது எளிய மக்களுக்கு ரொம்ப சாதாரணமா கிடைத்த ஒரு வாய்ப்பாக கிடைத்திருக்கிறது எல்லா பிள்ளைகளும் பாருங்க டியூஷன் டியூஷன் போறாங்களா இல்லையா நிறைய பேர் வீட்டில் கூட பிள்ளைங்களை டியூஷன் விட்டுட்டு தான் இங்க வந்து உட்காந்துருப்பீங்க ஏன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் டியூஷன்ல விட்டாதான் பிள்ளைகள் இல்லைன்னா அவங்களும் நம்ம கூட உட்காந்து சீரியல் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க சீரியல் பார்க்காதன்னு சொன்னா நம்ம மொபைலை வாங்கி அவங்க பார்த்துட்டு இருக்காங்க ஒரு காலத்துல பிள்ளைகளை செல்லம் கொடுத்து வளர்த்தோம் இன்றைக்கு செல்லு கொடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படி காலம் மாறிவிட்டது அப்ப ஏழை எளிய மக்கள் அப்பாவும் அம்மாவும் வேலைக்கு போகிற மக்கள் டியூஷன் வைக்கிறதுக்கு பணம் இல்லாத மக்கள் அரசு பள்ளியில் பிள்ளைகளை சேர்த்தவர்கள் எங்க டியூஷன் அனுப்புவாங்க ஒரு மணி நேரமாவது அந்த பிள்ளைகள் ரெண்டு உட்கார்ந்து படிப்பதற்கு என்ன ஏற்பாடு இருக்கிறது என்று தந்தை உள்ளத்தோடு யோசித்த முதல்வர் அவர்கள் இல்லம் தேடி கல்வி என்று இருபது மாணவ மாணவியருக்கு ஒரு ஆசிரியர் என்று மாலை அஞ்சு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் கல்வி வழங்கப்படுகிறது என்றால் யாருமே உனக்கு ஒன்று தரவில்லை என்றாலும் நீ வாய்விட்டு அதை கேட்கவில்லை என்றாலும் நான் அதை உனக்கு செய்வேன் என்கின்ற ஒரு மாபெரும் சிந்தனையோடு தந்தார் இல்லையா அது இந்த மண்ணின் அறம் அதை தன் வாழ்வியலாக நம்முடைய முதல்வர் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் நிறைவாக ஒன்று என்னை ரொம்ப கவர்ந்த ஒரு திட்டம் ஒரு மனுஷன் நம்ம தமிழ் இலக்கியம் சொல்லுது நம்ம சங்க தமிழ் சொல்லுது ஒருத்தவங்களுக்கு குழந்தை பிறக்கும் போதே இறந்து பறந்துருது இல்ல அது குழந்தையாவே இல்லாம சதை பிண்டமாக பறந்துருது நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்களோ அதை அப்படியே புதைச்சிட மாட்டாங்க இறந்து பிறந்துருச்சுல அப்படின்னு புதைச்சிட மாட்டாங்க ஒரு வாளால் அது உடலை கீறி இது போர்க்களத்தில் போராடி இறந்திருக்கிறது இதுவும் வீர மரணம் அடைந்திருக்கிறது என்று அந்த குழந்தைய புதைப்பாங்களாம் இந்த மண்ணில் எல்லா உயிர்களும் வாழும் போது ஒரு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றாலும் கூட மரணத்தின் போதாவது கௌரவமாக மரணிக்க வேண்டும் என்று நினைத்தது நம் தமிழர்களின் அறம் அது அவர் எப்படி செஞ்சார் தெரியுமா யாருக்கு அரசு மரியாதையோடு மரணம் கிடைக்கும் ஒரு நாட்டுக்காக போராடிய ராணுவ வீரர்கள் இறந்து போனால் அரசு மரியாதையோடு அடக்கம் செய்யப்படுவார்கள் மிகப்பெரிய பதவிகளில் இருந்த அதிகாரிகள் இறந்து போனால் அரசு மரியாதையோடு அடக்கம் செய்வார்கள் மிகப்பெரிய தலைவர்கள் இறந்து போனால் அரசு மரியாதையோடு அடக்கம் செய்வார்கள் ஆனால் மக்களின் முதல்வனாகிய நம்முடைய முதல்வர் அவர்கள் நீ ஏழை குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் சரி வாழுகிற வரைக்கும் நீ மற்றவர்களுக்கு எந்த உதவியும் செய்ய வாய்ப்பே கிடைக்கவில்லை என்றாலும் சரி நீ இறந்த பிறகு உன் உடலோ உன் உடல் உறுப்புகளோ தானம் செய்யப்பட்டால் நீயும் வீர மரணம் அடைந்தவன் தான் ஒரு ராணுவ வீரனுக்கு சமமானவன் தான் ஒரு தலைவனுக்கு சமமானவன் தான் ஒரு அதிகாரிக்கு சமமானவன்தான் என்று கடைசி காலத்தில் அந்த மரணம் மரியாதையோடு பார்க்கப்பட வேண்டும் என்று அவர்களுக்கு அரசு மரியாதையோடு கம்பீரத்தோடு கண்ணியத்தோடு அந்த அடக்கம் செய்யப்படுகிறது என்றால் காலையில் ஒரு குழந்தை பசியோடு வந்தால் அதை இறைப்பையை நிறைக்கின்ற ஒரு தகப்பனாகவும் ஒரு உடல் இந்த மண்ணில் மறிக்கும் போது அந்த ஆத்மா நிறைவடைய வேண்டும் என்று ஒரு மகனாகவும் செயல்படுகிற அறத்தின் வழி நிற்கிற அறத்தை தன் வாழ்வியலாக கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிற நம்முடைய முதல்வர் அவர்கள் இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் எளிய மக்களுக்கான பல நல்ல திட்டங்களை தர வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அம்மா எழுத்தாளர் சிவசங்கரி அம்மா இப்பொழுது உரையாற்றுவார்கள் கெடுத்த அதிமுக மாநிலத்தை கொண்டாத பாஜக இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள் மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள் மார்க்சிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்